இந்த மாசத்துல பார்த்தோம்னா புதன் உங்களுடைய ராசிநாதனும் மூணாம் இடத்துக்கு போறார். மூணாம் இடத்துக்கு போய் அவர் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு ராசிக்கு பன்னெண்டு ராசிக்கு ரெண்டு எல்லாரும் சேர்ந்து மூணாம் இடத்துல போய் இருக்கிறது ரொம்ப பெரிய விசேஷம். இதன் மூலியமாக பார்த்தோம்னா இளைய சகோதரர்களோட நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குடும்பத்தில் நல்ல ஒரு சந்தோஷம் இருக்கும். வெளியூர் வெளிநாடு சுற்றுலா போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாசத்துல உங்களுக்கு நிச்சயமா இருக்கும். ஒரு ஷார்ட் ட்ரிப் எங்கேயாவது மனசாந்திக்காக சுற்றுலாவா போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. மொத்தத்துல பாத்தீங்கன்னா இந்த கன்னியா ராசிக்காரர்களுக்கு எடுத்தது எல்லாமே வெற்றி, எடுத்த காரியம் ஜெயம். அது தவிர வந்து போட்டிகள் அற்ற நிலை இருக்கும், ஏ அதாவது எதிரிகள் அற்ற நிலை இருக்கும், கடன்கள் கம்மியாகக்கூடிய வாய்ப்பு, புது கடன்கள் அவங்களே வந்து கொடுக்குறேன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இருக்கும், புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, வேலையில் மாறுதல்கள் ஏறுதல் ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பதினொன்னாம் இடம் வலுப்பெற்று போறது. பதினொன்னாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் அதீத லாபத்தை கொடுப்பார். மூத்த சகோதர சகோதரிகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். இரண்டாவது திருமண பாக்கியம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அது தவிர திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் திருமண பாக்கியம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தலையானால், ஏன்னா கார்த்திகை மாசம்ன்றதுனால திருமணத்துக்கு பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடம் வலுப்பெற்று போறதுனால குடும்பத்தில் நல்ல சந்தோஷமான அமைதியான நிலைமை நிலவும். பேச்சில் நல்ல நளினம் இருக்கும். பேச்சின் மூலியமாக வெற்றி கொள்ளக்கூடிய பாக்கியங்கள் உண்டு. எழுத்து பணியில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போறது. இந்த காலகட்டத்துல சில நாட்கள் சில புதிய முயற்சிகளை தள்ளி வைக்கிறது நல்லது அப்படின்னு சொல்றோம். ஏன்னா சந்திராஷ்டம காலம், எட்டாம் இடத்தில் சந்திரன் மறையும் பொழுது இந்த காலகட்டத்தை சொல்றோம். இந்த சந்திராஷ்டம காலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒண்ணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலும் உண்டான நாட்களை வந்து சந்திராஷ்டம நாட்கள்னு சொல்றோம். இந்த சந்திராஷ்டம நாட்கள் புதிய முயற்சி வேண்டாம், வெளியூர் வெளிநாடு பிரயாணம் வேண்டாம்னு சொல்றோம். ஒருவேளை பண்ண வேண்டி இருந்ததே ஆனால் சந்திரனுக்கு உண்டான எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடியது பால் அரை டம்ளர் அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோயிலில் கொடுத்துட்டு போவோம். சரி, இந்த மாசம் வந்து நீங்க அருகில் இருக்கக்கூடிய ஹயக்ரீவ பெருமாளை போய் சேவிச்சுட்டு வாங்க. ஹயக்ரீவன் அதாவது சரஸ்வதிக்கு குருன்னு சொல்லக்கூடியவர். அதனால ஹயக்ரீவனை போய் சேவிச்சுட்டு வர்றது மிகப்பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் உங்கள் வாழ்வில் கொடுக்கும். அது தவிர துளசி செடி அது வந்து தானம் கொடுங்க. இந்த மாசம் துளசி செடி தானம் கொடுங்க, துளசி மாலை வாங்கி கிருஷ்ணருக்கு போடுங்க. இது ரெண்டும் பண்றது மூலியமாக உங்கள் வாழ்வில் வந்த வரக்கூடிய வரப்போகிற எந்த ஒரு கஷ்டங்களும் நிச்சயமாக சூரியனை கண்ட பனி போல உருகி இருக்கும் இடம் தெரியாமல் போகும்.